ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களாக ஒரு வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே கோரிக்கை வைத்து இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா, நாளை வரக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய கடை கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானிடம் இந்த முறையில வேண்டுதல் வையுங்க. நீங்க எதை நினைச்சு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வேண்டுதல் உங்களுக்கு சீக்கிரமாகவே நடைபெறும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நாள் அன்று தட்சிணாய கடை கிருத்திகை என்று சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தோட தட்சிணாய காலமும் நிறைவடைவதால் இந்த மாதத்துல வரக்கூடிய கிருத்திகையை தட்சிணாய கடை கிருத்திகை என்று சொல்வதுண்டு. இது இந்த வருடம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 3 மணிக்கு மேல தொடங்குது. அந்த சமயத்துல வைகுண்ட ஏகாதசி தினமும் இருப்பதனால முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த வழிபாடாகவே இந்த வழிபாடானது இருக்கின்றது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் எந்த முறையில நாம முருகப்பெருமானை வழிபடுவது, அதன் மூலமாக நம் வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பதை பற்றி இப்ப நாம தெளிவாக பார்க்கலாம். முருகப்பெருமானை எந்த வேண்டுதலுக்காக வேண்டுமென்றாலும் நாம வழிபடலாம். அவரை முழு நம்பிக்கையோட வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்துவார். நமக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் நீக்குவார். சிறந்த செல்வத்தையும் ஞானத்தையும் அருள்வார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானுக்கு நாளை இந்த வழிபாட்டை தொடர்ந்து 6 நாட்கள் நாம செய்யணும். நீண்ட நாட்களா நிறைவேறாமல் இருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே மனதார நினைத்து கொண்டு இந்த வழிபாட்டை நீங்க தொடங்கலாம். தினமும் மாலை 6 மணிக்கு இந்த வழிபாட்டை நீங்க செய்ய வேண்டும். இதற்கு நம்ம வீட்டு பூஜை அறையில ஒரு மணப்பலகையை போட்டு அதற்கு மேல உங்ககிட்ட இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை வச்சுக்கோங்க. அந்த மணப்பலகையில பச்சரிசி மாவினால நட்சத்திர கோலத்தையும் போட்டுக்கோங்க. பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. அதே போல ஒரு சிறிய தாம்பூலத்தட்டை எடுத்து அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு, 1 ரூபாய் நாணயம், ஒரு சிறிய விரலி மஞ்சள், ஒரு ஏலக்காய் இவை அனைத்தையும் வைத்திடுங்க. இதோடு முருகப்பெருமானுக்காக ஏதாவது ஒரு பொருளை நீங்க நெய்வேத்தியமா வச்சுக்கணும். இந்த முறையில நீங்க வைத்த பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த சஸ்திர பந்தம் என்ற பாடலை 27 முறை நாம பாராயணம் பண்ணணும். இந்த பாடல் நமக்காக அருளியது பாம்பன் சுவாமிகள். இந்த பாடல் நம்ம பாராயணம் பண்ணுவதனால நமக்கு வேண்டியவற்றை அனைத்தையும் இந்த பாடல் நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். முருகப்பெருமானை வேண்டி 27 முறை நாம 6 நாட்கள் இந்த பாடலை பாராயணம் பண்ணணும்.
இந்த பாடலை நாம் பாடிய பிறகு கற்பூர தீப ஆராதனை காட்டி இந்த வழிபாட்டை நாம நிறைவு செய்யலாம். இந்த தீபமானது இரவு 9 மணி வரைக்கும் எரியணும். தொடர்ச்சியாக 6 நாட்கள், அதாவது ஜனவரி 9ஆம் தேதி இந்த வழிபாட்டை ஆரம்பித்து ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக 6 நாட்கள் நீங்க செய்யணும். 6 நாட்களுக்கும் மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் அந்த தீபமானது எரியணும். தீபம் தானாக குளிரக்கூடாது. 6 நாட்கள் நிறைவடைந்த பிறகு நம் தாம்பாளத்தில் வைத்திருக்கக்கூடிய துவரம்பருப்போடு சிறிது அரிசியையும் சேர்த்து வேக வைத்து பறவைகளுக்கு நாம தானமாக தந்துடலாம். அந்த துவரம் பருப்பில் வைத்திருந்த நாணயம், விரலி மஞ்சள், ஏலக்காய் இவை அனைத்தையும் ஒரு சிறிய மூட்டையாக கட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல நம்ம வச்சிடலாம். சஸ்திரபந்தம் பாடல் வரிகள் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்லைட்லையும் கொடுக்குற அந்த பாடலை நீங்க பாராயணம் பண்றது ரொம்ப நல்லது. அதன் பிறகு இந்த பாடலுடைய விளக்கத்தையும் நாம தெரிந்து கொண்டு நாம உச்சரிக்கும் பொழுது அதனுடைய பலனை நம்மால முழுமையாக அனுபவிக்கவும் முடியும். வாழ வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாப்பா தந்த வேலவா. இந்த பாடல் விளக்கமானது, தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம் என்னும் அனுபவத்திற்கு தலைவனாக இருப்பவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, என்னுடைய மனதில் நிறைந்திருக்கக்கூடிய தேவைகள் அனைத்தையும் பெரிய ஆணவங்கள், பந்தங்கள் போன்றவை ஒழிய ஞானங்கள் புகழும் உள்ள பரமான்மாவே வந்தருள்கவே, உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்துருள வேண்டும் என்று மனதார முருகப்பெருமானை நாம வழிபடணும். அதிசக்தி வாய்ந்த இந்த முருகப்பெருமானுடைய வழிபாட்டை முழு மனதோடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு கட்டாயமாக முருகனுடைய அருளால் விரைவிலேயே வேண்டிய அனைத்துமே நிறைவேறும். கண்டிப்பா நாளைய தினத்துல இந்த வழிபாடை தொடங்கி தொடர்ந்து 6 நாட்களும் இந்த வழிபாட்டை செய்து நிறைவு பெற வேண்டும் என்று மனதார முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. அதோடு இல்லாம உங்க தேவைகள் அனைத்தும் முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று மனதார கடவுளை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.